நான் போயிட்டு வரக்குள்ள முடிச்சிடறேன். என்னையா காசு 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 பணம் படப்புவாங்கயா நீங்களும் உங்க காசு.
வணக்கம். அகிலா என்கின்ற திவ்ய பூரணி அவர்களின் 3ஆம் ஆண்டு பிறந்தநாளை முன்னிட்டு ராஜா மற்றும் குடும்பத்தார் இணைந்து இன்று நமக்கு காலை நேர உணவு வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு நமது அன்னை தெரசா முதியோர் இல்லத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். மேலும் அவர்களுக்காகவும் குடும்பத்தில் உள்ள அனைவருக்காகவும் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்வோம்.
கருணை கடலே இறைவா, இந்த நேரம் வரை மக்களை பாதுகாத்து வழிநடத்தியமைக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு இந்த மாதிரி உணவை அளித்த குடும்பத்தாரை ஆசீர்வதியும். அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் மன அமைதி, சந்தோஷம், நீண்ட ஆயுள் பெற்றிடவும், அவர்கள் நினைத்து தொடங்கும் ஒவ்வொரு செயலும் வெற்றிகரமாக அமையவும், அவர்கள் குடும்பத்தாரை எந்த ஒரு நோய் நொடியும் அணுகாமல் காத்து வழிநடத்திட எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். மேலும் அன்பணியாளர் அவர்களுக்கு எங்களது இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.